Channel அன்பர்களுக்கு வணக்கம். சனிப்பெயர்ச்சி காலத்தில் சனிக்கிழமை தோறும் நாம் கேட்க வேண்டிய சனி கவசம் வழங்கியுள்ளேன். நம் அழகிய தமிழில் அமைந்துள்ள இந்த சனி கவசத்தினை அனைவரும் கேட்டு சனி பகவானின் நற்பலன் பெற வேண்டுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. தொடர்ந்து சனி கவசம் கேட்போம். சனி கவசம். கருநிற காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒருபெரும் கிரகமான ஒப்பற்ற சனியே, உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன், ஆதரித்தம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்குத் தாராய். ஏழரை சனியாய் வந்தும் எட்டினில் இடம் பிடித்தும் கோளறு நான்கில் தந்தும் கொண்டதோர் கண்டகத்தில் ஏழினில் நின்ற போதும் இன்னல்கள் தாரா வண்ணம் ஞாலத்தில் எம்மை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான். பன்னிரு ராசிகட்கும் பாரினில் நன்மை கிட்ட எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட எண்ணெயில் குளிக்கும் நல்ல ஈசனே உனை துதித்தேன், புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே. கருப்பினில் ஆடை ஏற்றாய், காகத்தில் ஏறி நின்றாய், இரும்பினை உலோகமாக்கி எள்தனில் பிரியம் வைத்தாய். அரும்பினில் நீல வண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய், பெரும் பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. சனி எனும் கிழமை கொண்டாய், சங்கடம் விலக வைப்பாய். அணிதிகழ் அனுஷம் பூசம் ஆன்றோர் உத்திரட்டாதி இனிதே உன் விண் மீனாகும் எழில் நீலா மனைவியாவாள் பணியாக உனக்கு ஆண்டு 19 என்று சொல்வாய். குளிகனாக மகனாய்ப் பெற்றாய், குறைகளை அகல வைப்பாய். எழிலான சூரியன் உன் இணையற்ற தந்தையாவார். விழிபார்த்து பிடித்துக் கொள்வாய். விநாயகர் அனுமன் தன்னை தொழுதாலோ விலகிச் செல்வாய், துணையாகி அருளைத் தாராய். அளவிலா பிரியம் வைத்த மன்னனே சனியே, உன்னை மனதார போற்றுகின்றோம், உன்னையே சரணடைந்தோம். உயர்வெல்லாம் எமக்குத் தந்தே மன்னர் போல் வாழ்வதற்கே மணியான வழி வகுப்பாய். மந்தனாம் காரி நீலா மணியான மகர வாசா, தந்ததோர் கவசம் கேட்டே சனி என்னும் எங்கள் ஈசா, வந்திடும் துயர் நீக்கு வாழ்வினை வசந்தமாக்கு, எந்த நாள் வந்தபோதும் இனிய நாள் ஆக மாற்று.